ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி நாற்பத்தி மூன்றாவது தலைப்பு, ஆதர்ஷ நிலையும் நடைமுறை சாத்தியமும் தொடர்ச்சி. இப்படியேதான் நாலாம் வர்ணத்திலும் உடல் வருந்தி உழைத்து சமூகத்துக்கு உபகாரம் பண்ண வேண்டிய அவனுக்கு அவனுடைய சூழ்நிலையில் வெஜிடேரியனிசத்தை வைக்காமல் விட்டிருக்கிறது. ஆனாலும் காலப்போக்கில் அந்த வர்ணத்தாரிலேயே பலர் உடம்பு வேலை செய்கிறவர்களாக இல்லாமல் வியாபாரம், விவசாயம் முதலியவற்றில் ஈடுபட்டு வளர்ச்சி அடைந்தபோது தாங்களாகவே சைவ ஆகாரத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். வடக்கேயும் சரி தெற்கேயும் தஞ்சாவூர் ஜில்லாவில் அநேக வேளாளர்கள், திருநெல்வேலியில் பிள்ளைமார் போன்றவர்களும் சரி, பிராமணன் கூட தோற்று போய்விடுவான் என்கிற அளவுக்கு பரம சுத்தமான மரக்கறி போஜனம் விரதானுஷ்டானம் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் ஆப்ஷனலாக சிலருக்கு வெஜிடேரியனிசத்தில் பிடித்தம் ஏற்படுவதற்கு காரணம் நாலு வர்ணங்களில் பாக்கியுள்ள பிராமணனுக்கு அதை கம்பல்சரியாக வைத்திருப்பதுதான். இவன் வேதத்தை ஓதியும் ஓதுவித்தும் ரட்சிக்க வேண்டியவனாதலால் மந்திரசுத்தியை முன்னிட்டு புலால் உண்ணக்கூடாது என்று வைத்தார்கள். இவன் திரைகடல் ஓடியும் திரவியம் சேர்க்கவும் கூடாது என்று ரூல். இவனுக்கு தரித்திரந்தான் சாஸ்திரம் விதித்திருப்பது. இவன் அந்நிய தேசங்களுக்கு போகப்படாது, போனால் பிரஷ்டனாகி விடுவான். ஏன்? வேத ரக்ஷணத்தின் பியூரிட்டி கெட்டுப்போய் விடுகிற ஹேத்து உண்டாகிவிடும் என்பதால் தான். வெளிநாடுகளுக்கு போனால் அவற்றின் பழக்க வழக்கங்கள் இவனுக்கு ஏற்பட்டுவிடும். ஸ்வதர்மமான பழக்க வழக்கம் போய்விடும். வெளிதேசத்துக்கு போய்விட்டு திரும்பி வந்து இப்படிப்பட்ட விதேச பழக்கங்களை ஸ்வஜாதி பந்துக்களிடம் கலந்து அவர்களால் ஆகிற வேத ரட்சணையை கெடுத்து விடப் போகிறானே என்றுதான் பிரஷ்டம் பண்ண சொன்னது. இவனுக்கு கம்பல்சரியாக வைத்த அநேக ஆச்சாரங்களும் விரதானுஷ்டானங்களும் மற்றவர்களையும் ஆகர்ஷித்து அவர்கள் ஒரு ஸ்டேஜுக்கு பிற்பாடு பிரியப்பட்டு தாங்களும் அவற்றை அடாப்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்படியே, அதாவது வர்ணப்பாகுபாடு போலவே தான் பிராமணனுக்கான ஆசிரம விபாகமும் பால்ய தசையில் இருக்கிறவனை பட்டினி கிடக்கச் சொல்லலாமா என்று பிரம்மச்சாரிக்கு ஆகாரத்தின் அளவில் கட்டுப்பாடு பண்ணாமல் விட்டிருக்கிறது.
அளவில்தான், குவான்டிட்டியில்தான், குவாலிட்டியில் இல்லை. அவனும் சுத்த வெஜிடேரியன் ஆகாரம்தான் சாப்பிட வேண்டும். ஆனாலும் விரதம் உபவாசம் என்றில்லாமல் நிறைய சாப்பிடலாம். இவன் செய்ய வேண்டிய வித்யாபியாசத்தையும் குருகுல வாசத்தையும் பொறுத்து இவனுக்கென்று தர்மங்கள், கிரகஸ்தனுக்கென்று பல தர்மங்கள், அதற்கு வேறாக சந்நியாசிக்கு ரூல்கள், குழந்தை குட்டிகளை காப்பாற்றுவது, பத்னியின் கற்பை ரட்சிப்பது, குடும்பத்தின் மானத்தை காப்பாற்றுவது எல்லாமும் கிரகஸ்தனின் கடமையில் வரும். சமூகத்துக்கு ஆற்ற வேண்டியதாகவும் இவனுக்கு பல பொறுப்புகள் இருக்கின்றன. உத்தியோகம், சொத்து முதலியன இல்லாத சந்நியாசிகளையும் இவன்தான் ஆதரிக்கிறான். இப்படி மற்றவர்களின் ரட்சணையை செய்யும்போது அவர்களுக்காக ஃபைட் பண்ணவும் போராடவும் சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். அதனால்தான் இவனுக்கு அஹிம்சையை ஸ்ட்ரிக்டாக வைக்கவில்லை. அஹிம்சா போஜனத்தை சொல்லியிருந்தாலும் துஷ்டர்களை தண்டிப்பது, பூச்சி பொட்டுக்களை அடிப்பது ஆகியவையெல்லாம் கிரகஸ்தனுக்கு அனுமதித்திருக்கிறது. லோகம் நன்றாக இருக்க இவன் யாகம் பண்ண வேண்டியவனாயிருப்பதால் அதில் பலியையும் அனுமதித்திருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.